வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
இந்த ஜூஸ் ஒரே வாரத்தில் இரத்தத்தை சுத்தம் செய்யும் என்பது தெரியுமா? உங்களுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகிறதா? அப்படியெனில் உங்கள் இரத்தத்தில் டாக்சின்கள் அதிகமாக உள்ளது என்று அர்த்தம். இம்மாதிரியான நேரத்தில் இரத்தத்தை சுத்தம் செய்யும் உணவுப் பொருட்கள் அல்லது பானங்களை உட்கொள்ள வேண்டும். இரத்தத்தில் டாக்சின்கள் அதிகம் இருந்தால் அது பல்வேறு நோய் தொற்றுகளுக்கு வழிவகுக்கும். எனவே இரத்தம் மற்றும் இரத்த நாளங்களில் உள்ள அழுக்குகள் மற்றும் டாக்சின்களை வெளியேற்ற உதவும் அற்புத பானம் பற்றி இனி காணலாம். தேவையான பொருட்கள்: இஞ்சி சாறு ஒரு டேபிள் ஸ்பூன், ஆரஞ்சு ஜூஸ் நான்கு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன். செய்முறை: மேலே கூறப்பட்டுள்ள பொருட்கள் அனைத்தையும் ஒன்றாக கலந்தால் ஜூஸ் தயார். இந்த ஜூஸை தினமும் காலையில் உணவு உண்பதற்கு முன்பு குடிக்க வேண்டும். இந்த ஜூஸை குடிப்பதால் கிடைக்கும் வேறு சில நன்மைகளை பற்றி காணலாம். நன்மை ஒன்று, இந்த ஜூஸ் மலச்சிக்கல், அஜீரண கோளாறு மற்றும் அசிடிட்டி பிரச்சனைகளில் இருந்து உடனடி நிவாரணம் அளிக்கும். நன்மை இரண்டு, இந்த ஜூஸில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளதால் இது உடலில் ஏற்படும் வலிகள் மற்றும் வீக்கங்களை குறைக்க உதவும். நன்மை மூன்று, அடிக்கடி குமட்டல் உணர்வு ஏற்பட்டால் இந்த ஜூஸை பருக குமட்டல் உணர்வு உடனடியாக சரியாகும். நன்மை நான்கு, இந்த ஜூஸ் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தி அடிக்கடி ஏற்படும் சில நோய்களில் இருந்து தடுக்கும். நன்மை ஐந்து, ஒற்றை தலைவலி உள்ளவர்கள் இந்த ஜூஸை ஒரு டம்ளர் குடித்து வந்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். நன்மை ஆறு, ஆர்த்ரைட்டிக்ஸ் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த ஜூஸை ஒரு டம்ளர் குடித்து வந்தால் மூட்டுகளில் உள்ள வீக்கம் குறையும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்,
இந்த ஜூஸ் ஒரே வாரத்தில் இரத்தத்தை சுத்தம் செய்யும் என்பது தெரியுமா?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.